ஏனுங்க, ஐயோ ஏனுங்க,
கன்னியா தேவி,
அட நில்லுங்க.
என்னடி பைத்தியமா?
ஏங்க நீங்க படிகளுக்கு போறீங்க, ஆனா எனக்கு ஒரு சந்தையில ஏக்குங்க.
ஆமா, சந்தையில யாக்கமா? எந்த சந்தையில?
ஐயோ சந்தேகங்க.
சந்தேகம், சந்தேகமே இருக்கக்கூடாது. சந்தேகம் என்பது பெரிய நோவு.
எனக்கு சின்னதா ஒரு இவ்வளவு ஒன்று சந்தேகம், இவ்வளவு ஒன்று சந்தேகம்.
இவ்வளவுதானா?
ஆமா. ஏன் அப்பா கேட்க வேண்டாமா புருஷன்கிட்ட?
அது
கேட்க வேண்டாமா? ஆயா படுத்து.
கன்னியா தேவி, எந்த சந்தேகம் வந்தாலும் சீக்கிரம் கேளு, நான் படி அளக்க போகணும்.
மன்னா உலகத்தில் முதல் தெய்வம் யாருங்க? எந்த உத்தம பரமருளை கூறுங்க.
அப்படியா?
ஆமாங்க. மன்னா எறும்பு முதல் கொண்டு யானை கடைசி வரை, மன்னா எறும்பு நல்ல முதல் கொண்டு மன்னா யானை நல்ல கடைசி வரை, அத உலகத்தில் முதல் தெய்வம். சுவாமி, இந்த உலகத்துல எறும்பு முதல் கொண்டு யானை கடைசி வரை, அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள், கிண்ணர், கிம்புரர்கள், தேவாதி தேவர்கள், மும்மூர்த்தி தேவர்கள் 3 பேர் நீங்க இருக்கிறீங்க.
எப்படி எப்படி? ஆ ஆ ஆ ஆ உண்மைதான். ஆஹா, உண்மைதான்.
இந்த தேவாதி தேவர்களையும் மானிட மக்கள்லையும் இந்த உலகத்துல முதல் தெய்வம் யாரு?
ஆ ஆ ஆ முதல் தெய்வம் யாருன்னு கேட்கின்றாய்.
இத சொல்லிட்டீங்கன்னா நீங்க உடனே படிகளுக்கு போயிடலாம். நானும் இதுக்கு மேல கேள்வி கேட்க மாட்டேன், நீங்களும் படிகளுக்கு சீக்கிரமா போயிடலாங்க.
கன்னிய தேவி, இவ்வளவு காலமாக என்னுடைய இடபாகத்தில் இருக்கிற வெள்ளிங்கிரி மலையிலே குடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனா முதல் தெய்வம் இதுவரைக்கும் ஏது யாருன்னு தெரியல.
ஆமாம்மா, நான் தெரிஞ்சா உங்களுக்கு கேப்பனா?
இப்ப நான் சொல்றேன். அப்படியா?
சொல்லுங்க.
அப்ப முதல் கடவுள் யாருன்னு சொல்றேன்.
யார் யாரு
தேவி, உலகத்தில் முதல் தெய்வம் உத்தம பரம சிவன்.
நீங்க?
உண்மைதான்.
என்னடி ஆயா சொல்றாரு நிஜமாவே
தேவி, உலகத்தில் முதல் தெய்வம் உத்தம பரமசிவன். உண்மைதான். கண்ணே, உலகத்தில் முதல் தெய்வம், இந்த உலகத்தில் முதல் தெய்வம் உத்தம பரமசிவன்.
எப்படி மூடாயா?
கன்னிய தேவி, என்ன போறது? கன்னிய தேவி, உலகத்திலே முதல் கடவுள்.
எப்படிங்க?
இரும்பு கடை ஆணை முதல் 84 லட்சம் சிவபேதர்களுக்கும் சித்திர பத்திரக மாநில மக்கள் அனைத்து பேர்களுக்கும் படி இழக்க பரமேஸ்வரன் தான் முதல் கடவுள்.
அட நீங்கள் தான் இந்த உலகத்தில் முதல் கடவுள்.
உண்மைதான்.
சரி சரிங்க. ஒரு புருஷன் தான் உலகத்துல முதல் தெய்வனா அந்த பெருமை யாருக்கு சேரும்? பொண்டாடி தான் முதல் சந்தோஷம். அப்படின்னா உலகத்தில் நீங்க தான் முதல் தெய்வனா?
ஆமா, போயிட்டு வர்றேன்.
நீங்க படிகளுக்கு போயிட்டு வாங்க.
ஆகட்டும். கன்னியா
ஏனுங்கோன், அட ஏனுங்கோன்.
தேவி, கன்னியா தேவி, என்னடி போக சொல்ற, மறுக்கா கூப்பிடுற, என்ன
ஏங்க
இருடா இருடா பேசிக்கிறேன்.
ஏடா டே போடுற நீ?
என்ன டே போட்டு சொல்லு சொல்லு.
யாரு? ஏன் உனக்கு என்ன சந்தேகம்? அவர் பட்டியலகத்தானே போறாங்க, போயிட்டு வரவா மாட்டார், நாளைக்கு தான் கேள.
இல்ல இல்ல, எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
இப்ப நீ பொழைக்கிறியா பொழைக்கலையா?
ஏன்
இல்லை இப்போ சந்தேகம் தேர்ந்தா சண்டை வந்துருமாயா?
அதெல்லாம் வராதுடி.
ஆ ஆ
நான் அதெல்லாம் போக மாட்டேன். அடிக்கு இத்தனோடு தான் கேட்பேன், இதுக்கு மேலே கேட்க மாட்டேன்.
இத்தனை ஏ தம்பி
ஆமாம்மா.
ஓய் தம்பியா?
தம்பியா சாமி
சாமி, சில்லடி சாமி, சிவபெருமாள் சாமி, அம்மாவுக்கு சந்தேகமா?
ஆ இல்ல அப்படி சொல்லு. சந்தேகம்.
சந்தேகம்னா கொஞ்சம் ரொம்ப பெரிய நோய், எதுக்கு வேணாலும் மருந்து உண்டு.
ஆமா,
சந்தேகத்துக்கு
மருந்து இல்லை.
மருந்தே கிடையாது, மருந்தே கிடையாது.
மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும்.
ஆ ஆ
அதனால நீ என்ன பண்றீங்கன்னா ஒவ்வொரு சந்தேகத்துக்கு விட சொல்லிவிட்டு வாங்க. நான் மக்கள்லாம் பசி பட்டினோட பாரு ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் பெட்டில் சாத்தன மாதிரி கிடக்குறாங்க.
ஐயோ எத்தனை பர்சன்ட் பாருங்க.
ஜிகே சார்ஜ் பத்திரியா
ஆமா, இப்பதான் கோயிலுக்கு வேண்டுதலை வச்சுக்கிறாங்க.
எப்படி?
விடிய விடிய சரி கலைமகள் கவிச்சு நாடக சபா செட்டு வந்து ஆடிச்சுன்னா காளியா கோயிலுக்கு நம்ம விடிய விடிய சூத்த காட்டிட்டு தூங்குவோம்னு போகும்போது எப்படின்னு தண்ணி போட்டு கூட எழுப்பிட்டு வீட்டில் உட்கார வச்சுட்டு போயிடலாம்.
ஆ
இப்போ சொல்லிவிட்டு வந்துருங்க.
ஏன்னா முடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
அடுத்த வருஷம் படுத்துக்குவாங்க.
அடுத்து சரி, நான் என்னன்னு விளக்கத்தை சொல்லிட்டு வர்ற ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
ஆ ஆ வேலை திருப்பி போடு, வீட்டுக்கு வர வேஷம் போட்டால் பத்தாது.
ஆ கன்னியா தேவி, ஆ மறுக்கா என்ன சந்தேகம்?
ஏனுங்க எனக்கு என்ன சந்தேகம் தெரியுமா?
ஆஹா,
மன்னா சூரியன் என்பதல்ல யாருங்க, அந்த சந்திரன் என்பதல்ல யாருங்க?
என்னடா அது?
மன்னா சூரியன் என்பதல்ல யாருங்க? இந்த சந்திரன் என்பதல்ல யாருங்க? மன்னா சந்திரன் என்பதெல்லாம், ஆக சூரியன் என்பதெல்லாம், ஆக உத்தம மொழியிலே.
எப்படி தேவி?
சுவாமி, பகலிலே ஒளி வீசுறாரே, அந்த சூரியன் யாரு?
ஆஹா, யாரு?
சந்திரன் யாரு? என்ன கோமாளி பையா?
ஏடா சந்திரனா யாரு?
சந்திரன் அந்த எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்ல பன்னிக்கரை வச்சுக்கிறான் அவன் சந்திரன்.
சூரியன்னா?
சூரியன்னா நம்ம ஆட்டியம்பட்டி சீமனை கடை வச்சுக்கிறான் அவன் தான் சூரியன்.
நிஜமா இதுதான் உண்மைங்களா?
அதான்டா சொல்லிவிட்டு போலாம்.
டேய் என்னடா டே போடுற என்ன?
ஏய் பாயலோ,
அப்படியெல்லாம் பேசாதே சாமிடா, கடவுளடே, முதல் கடவுள்.
டே
சாமிக்கு புழுதி காட்டல அவன் நக்கிற வேலையா?
அது மட்டும் இல்லாம நம்ம செட்டிலே பெரிய மனசு
நம்ம செட்லயே ஒன்னா நம்ம சில்லற புண்டை பீடிக்க வச்சுக்கணும்.
கன்னியா தேவி, சந்திரன் என்பது யாரு, சூரியன் என்பது யாரு?
இதெல்லாம் தேவை. யாரு?
இது விளக்கம் சொன்னால் படியாக போலாம்.
நீங்க உடனே போலாம். ஆமாம்மா.
ஓட்டு. தேவி, என் வலது கண்ணு சூரியனோ, இடது கண்ணு சந்திரனும்.
என்னயா எதை எடுத்தாலும் இவரே அப்படிங்கிறாரு.
தேவி, வலது கண்ணு சூரியனோ, இடது கண்ணு சந்திரனும். இந்த வலது கண்ணு சூரியனும், இந்த வலது கண்ணு சூரியனும், இந்த இடது கண்ணு சந்திரனும்.
போஞ்சா பத்தி போட்ட பாரு இன்னைக்கு நீ.
தேவி,
எப்படி எப்படி?
பகலிலே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவான் என்னுடைய வலதுபுறத்த நேத்திரம்.
அட சூரியன் வலது கண்ணு.
ஆமா, இரவிலே வெளிச்சம் தரக்கூடிய சந்திர பகவான் என்னுடைய இடதுபுறத்த கண், இடது நேத்திரம்.
சுருக்கமா சொன்னா சந்திரனும் சூரியனும் நீங்க தான்.
நானே தான்.
இருந்தாலும் இந்த பூமி என்றால் யாரு?
யாரு?
பூமி என்றால் ஒரு பெண்ணு நீ.
பெண்ணு நானு.
ஆமா, ஆகாயம் நான் ஒரு ஆணு.
இது ஆகாயம் என்றால்? ஆடி ஆயா, பூமினா ஒரு பெண்ணாமா, ஆகாயம்னா ஆனாமா?
ஆமா, ஆ
இதற்கு அர்த்தம் பொம்பளைனா கீழே தான்.
உண்மைதான். ஆனால் பெண்ணு கீழே தான், ஆணு மேலதான்.
அட பெண் எப்போதும் ஆணுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
அதற்கு சமந்தான் இந்த பூமி.
பூமி.
எப்பயுமே ஆண் மேலோங்கி தான் இருக்கணும் என்பதற்கு சாட்சி ஆகாயம்.
ஆகாயம் ஆண்.
சரிங்க, இதெல்லாம் சொல்லிட்டுங்க.
சரி.
இருந்தாலும் இந்த உலகத்துல கொடுத்து கெட்டவன் யாரு?
ஆஹா,
எப்படி நான் கேட்கறது கரெக்டா தப்பா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அம்மா, நீ பண்ணு, கண்டிப்பா பொழைப்பேன்.
எங்க இவர் கூட தானே?
கண்டிப்பா.
குடித்து கெட்டவன் யாரு?
யாரு?
அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன்.
அது மட்டும் சொல்லுங்க. அங்கு தேசபதி கர்ணன்.
கர்ணன் ஆமா.
கொடுத்து கெட்டவன். சரி, கொடுக்காம கெட்டவன் யாரு?
கொடுக்காதவே குடுக்கறேன் குடுக்கறேன்னு கெட்டவன் அஸ்தினாபுரத்த மன்னன் துரியோதன மாமன்னன்.
அப்ப கொடுத்து கெட்டவன் கர்ணன், கொடுக்காம கெட்டவன் துரியோதனன்.
ஆமா.
ஆ
இதையெல்லாம் சொல்லிட்டீங்கல்ல, இப்ப கேக்குற கேள்வியில அப்படியே எங்க வீட்டுக்காரர் எப்படி மாட்டுறாருன்னு பாரு.
ஆ
சொல்லுமா சொல்லுமா.
இப்ப இதெல்லாம் சொல்லிட்டீங்கல்ல, இதை விட இங்க வாங்க.
ஆஹா ஆ ஆ
தொட்டு கெட்டவன் யாரு? இப்ப வீட்டுக்காரர் மாட்டிட்டாரு ஆயா, இதுக்கு பதிலே சொல்ல முடியாது எங்க வீட்டுக்காரனால.
ஏடா கண்ணு கண்ணே கோயிந்தா, தொட்டு கெட்டவன் யாரா?
ஏன்டா தம்பி தொட்டு கட்டவன் நான் தாங்க. கொங்கனாபுரத்தில் நான் 4 குத்தியா வச்சேன், கையில் பிளேட் வச்சுட்டாங்க.
இப்ப பாரு எங்க இங்க வச்சிருக்கான் காலி பெட்டியில
அப்படி மூடிக்கிட்டுங்க பேசாயா சாவாத. இதைத்தான் தொட்டு கட்டவன்.
கண்ணே தேவி, தொட்டு கெட்டவன் யார் தெரியுமா?
பேர் மட்டும்
பம்பகாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய பத்மாசூரன் தொட்டு கெட்டவன்.
பத்மாசுரன். தொட்டு கெட்டவன் பத்மாசுரன்.
ஆமா.
அப்படின்னா இப்பதான் மாட்ட போறாரு கோவிந்து.
ஆ
சொல்லம்மா சொல்லம்மா.
தொடாம கெட்டவன் யாரு?
தொடாத கட்டவன் நானே தான். என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு எங்கள் அப்பங்காரன் விட்டத்தான் இன்னும் நான் தொடவே இல்லை.
எப்படி குழந்தை ஏதாவது இருக்குதா?
குழந்தை 3 குழந்தை இருக்குது. அந்த குழந்தை யாருக்கு பிறந்துன்னு தெரியல.
பைத்தியக்காரா, ஏன்னா உனக்கு பிறந்தது தானே காலையில் தீனி வேண்டி போறீங்களா?
ஓ மேலே சத்தியமா அந்த அம்மா மேலே சத்தியமா அந்த கலைவாணி பொதுவா அந்த குழந்தை எனக்கு பிறக்கலைங்க.
ஐயோ ஐயோ என்ன வேண்டாம்.
ஏடா காலையில் எவ்வளோ வருதோ சம்பளம்? ஏடா 500 வருதா 1000 வருதா? ஏன்டா பெத்த பிள்ளையில என்
இந்த பின்னால பத்திரகாளி சாமிக்கு தான் காளியம்மன்,
ஆமாம்மா.
ஆமா,
அந்த சக்தி உள்ள காளியம்மாள் சத்தியமா அந்த குழந்தை எனக்கு பிறக்கலைங்க.
பின்ன யாருக்கிட்டா பிறந்தது?
அது எங்க வீட்டுக்காரிக்கு பிறந்ததுக்கு.
பின்ன உங்க வீட்டுக்காரர் தான் குழந்தை வைப்பா, நீங்க வைக்க முடியுமா?
ஏன்டா நீ இல்லாத அப்புறம் வீட்டுக்காரி குழந்தை பிறக்கும்?
எங்க சித்தப்பார வேலை விட்டுருப்பாங்க.
சை
என்னத்துக்கு வேலைன்னா இந்த பொண்ணு வந்து சீதனம்.
ஆமா ஆமாம்மா.
அது
சரி,
கண்ணே தேவி, எப்படி தொடாத கெட்டவன் யாரு?
தொடாம கெட்டவன் யாரு?
ஆனா தொடாத கெட்டவன் யார் தெரியுமா? தென்னலிங்க ஆண்டு வரக்கூடிய 10 தலை ராவணன்.
சரி, இத சொல்லிட்டீங்க.
ஆ
இரவிலும் சரி பகலிலும் சரி நித்திரை இல்லாத ஜீவராசி என்ன? பகல்லையும் தூங்க கூடாது, இரவுலையும் தூங்க கூடாது.
ஆஹா
என்னடா கை இப்படி தேய்க்கிறது, வள வள தேய்க்கிற மாதிரி என்ன என்ன அப்படிதான்
கை கொஞ்சம் பற பறங்குது.
ஏ மண்டை மேல அடிச்சு விடுவாங்க. அங்க அடிச்சா உங்க வீட்டுக்காரர்
எங்க வீட்டுக்கார பாவனடே, அழகுதான் அழகு பாரு.
இன்னும் என் சமாச்சாரத்தை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும்.
மண்டை மேல அடிச்சு முன்னாடி தான் கிடக்கும்.
ஆ
இரவிலும் சரி பகலிலும் சரி நித்திரை இல்லாத ஜீவராசி என்ன?
சரி, தூங்காத முழிச்சு கொண்டிருக்கிற ஜீவம் என்ன?
யார் தூங்காத ஜீவராசி என்ன?
இரவும் பகலும் 24 மணி நேரம் தூங்காத இருக்கக்கூடிய ஜீவம் மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்.
ஆ சார்
அடே சாமி.
ஆமா.
சரிங்க, இருந்தாலும் 3 கேள்வி கேட்பேன், ஆனா பதில் ஒன்னா இருக்கணும்.
ஆ ஆஹா ஆ
நீ பொழைக்கணும் புட்டையை பற்றி வாப்பலாம். நம்ம என்ன பொருளுக்கு கேள்வி கேட்கறாங்க.
டேய் டேய்
அவளோட இது அவ கேக்குறாடா.
சீக்கிரம் கூத்த முடிங்க. நான் 5:45 ஆதார் கார்டு பதிவு பண்ண போகணும்.
ஆதார் கார்டா?
எதுக்கு ஆதார் கார்டு இல்லையா?
ஏன்னா இன்னும் ஆதார் கார்டை பதிவு பண்ணலையா?
5:45க்கு தான் நல்ல நேரமா பத்திரிக்கை வச்சு உக்காந்துட்டு இருக்கிறாங்க.
பாடுறா, இன்னும் ஆதார் கார்டை பதிவு பண்ணல இன்னைக்கு தான்.
சொல்றேன் அப்படியே ஒரு மனப்பாடம் பண்றான். என்ன சொல்றேன்?
ஆ
சுவாமி, உழவு ஓட்டுவதுண்டு, வேளாண்மை விதைப்பதில்லை.
உண்டு, விதைத்தது இல்லை,
உழவு ஓட்டுறது, வேளாண்மை விதைக்கிறது இல்லை.
விதைக்கிறது இல்லை, ஆஹா, பேசுவதில்லை.
அழைப்பதுண்டு, பேசுவதில்லை. பூ உண்டு, மனம் இல்லை. இந்த மூணுக்கும் ஒரே பதிலா இருக்கணும்.
சார் எனக்கு சொல்லி
அப்படியா?
ஆமா.
புரியுங்களா?
ஏ உனக்கு தெரியுமாடா?
ஏடா உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது சார், நானா ஈஸ்வரவாதம் போட்டிருக்கிறேன்.
அப்படியா?
கலைஞர் ஈஸ்வரர் சம்பளம் வாங்கிட்டு போறது
ஏண்டா டேய் டேய்
அதுதான்.
கண்ணே தேவி,
கோயந்தா
ஆ சரி.
உழவு ஓட்டுவதுண்டு விதைப்பதில்லை.
விதைப்பதில்லை.
உழவு ஓட்டுவதுன்னா என்ன தெரியுமா? இப்போ வீட்டில் கோழி மேயுது, கோழி கிளைக்குது, கால் ரெண்டையும் போட்டு குப்பை கிளைக்குது.
ஆ
அவனை மட்டும் தான் பாக்குறேன், அவனை மட்டும் தான் பாக்குறேன்.
பெட்டி சாஞ்சி போயிருக்கான்.
பாக்குறேன். ஏய்
என்னயா நாயெல்லாம் கூப்பிட்டுட்டீங்க ஆயா?
பொறுமை பொறுமை சாமி, ஏன்னா அதை பிடிச்சி கட்டி போடுங்க, மூத்திரம் வர மாதிரி இருக்குது. நான்
ஏ கோயந்தா பொழைக்குமா?
அதைத்தான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. ஆறு கஷ்டம் அம்மன் டான்ஸு, கரகாட்டம், ஒயிலாட்டம் எது வேணா விடலாம். இந்த ஆதி காலத்து தெருக்கூத்து எந்த நாயிடா பார்க்கும் அப்படிம்பாங்க. நம்மளுக்கு ஒருத்தன் வந்துருக்கு பாருங்க, எத்தனை கிலோ
தெருக்கூத்துக்கு நகரானது எந்த நிகழ்ச்சியும் கிடையாதுடா.
கலப்பாயிரும்.
நம்ம கூத்து இந்த நாயெல்லாம் பாக்குது.
ஒரு ஆசை தான்டா தெருக்கூத்துன்னா பிள்ளைங்க முட்டாய் சாப்பிட்ற மாதிரி.
இப்போ வேற அப்படியே சைஸா வேலை விடுறா.
அந்த 3 கேள்விக்கு விட சொல்லி சொல்றேன்.
சொல்லுங்க.
கண்ணே தேவி, உழவு ஓட்டுவதுண்டு விதைப்பதில்லை.
விதைப்பதில்லை.
ஆனா கோழி வீட்டில் வச்சிருக்கிறோம், கோழி குப்பையை கிளைக்குது,
இதெல்லாம் கேளுங்க ஆயா, தயவு செஞ்சு இதெல்லாம் முக்கியமானது.
குப்பையை கிளைக்குது, ரெண்டு காலும் போட்டு கிளைக்குது.
ஆமாம்மா ஆமாம்மா.
அது உழவு ஓட்டுற மாதிரி. அதுக்கு விதைக்கிறோமா?
அட விதைக்கிறது இல்லை.
இல்லை.
சரி சரி. பூண்டு மனம் இல்லைன்னா எப்படி?
பூ உண்டு மனம் இல்லைன்னா கோழி சாவலுக்கு பூவு இருக்கிறது, அதுக்கு மனம் இருக்கிறதா?
அடே ஆயா, மனம் இல்லை.
என்ன எனக்கு மட்டும் புரியல.
சரி, அழைப்பதுண்டு பேசுவது இல்லைன்னா எப்படி?
ஏதோ வேற மொழி, வெளிநாட்டு மொழி.
அழைப்பதில்லை பேசுவதில்லைன்னா அது கொக்கரகோன்னு அழைக்குது,
வெளிநாட்டுலேருந்துலாம்
அழைக்குது.
அது பேசுதா வாய் திறந்து?
பார்க்குறாங்கப்பா.
அடே ஆயா, கரெக்டா சொல்றாரு.
பாக்குறது மூடிட்டு கமாண்டு பண்ணிட்டு
அப்படியே கண்டதை கண்டா அப்படி அப்படின்னா அதுக்கு விடை
கோழி சேவல்.
கோழி சேவல்.
ஆமா, இருந்தாலும் ஆஹா
சரி, இருந்தாலும் இந்த உலகத்துல 1 முதல் 10 வரை என்ன சொல்றாங்கல்ல, இதுக்கு பொருள் என்ன?
ஆஹா, 1லிருந்து 10 வரைக்கும்.
பொருள் சொன்னா நீங்க படியளக்கு போலாம், என்னோட சந்தேகம் தீர்ந்துரும்.
807 100 இந்த மாதிரி
அதனால இந்த உலகத்துல ஒண்ணுனா
ஆ ஆ,
3 மணிக்கு மேலே வரும்.
என்னங்க?
ஒன்றுதான் உலகம்தான் ஒன்று.
ஒன்று என்றால் உலகமே ஒன்று.
ஒன்று.
ஆகையால் 2 என்றால்
இரண்டு என்றால் சந்திரன் சூரியன் இரண்டு
சந்திர சூரிய
பாப்பாண்டு இன்னைக்கு கிடையாது,
இரண்டு.
2. 3 என்றால்
மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று
விஷ்ணு பிரம்மா சிவன் 3.
மூன்று. ஆமா.
சரி, 4 என்றால்
4 திசைகள் 4.
திசைகள் 4,
ஆமா.
அது நேற்று தான் போட்டானாமா.
கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, திசைகள் 4.
தெற்கு 4.
5 என்றால் என்ன?
5 பஞ்சபூதங்கள் 5.
இல்லைண்ணாடா
பஞ்சபூதங்கள் 5.
ஆமா.
எது அதுவா?
ஆகையால் 6 என்றால்
6 என்றால் நமதோட மகன் முருக பெருமாளுக்கு சிரம் 6.
அட அவனுக்கு 6 தலை, 6 சிரம் கொண்ட நம்முடைய சிவசுப்பிரமணியனுக்கு சிரங்கள் 6.
6 சிரங்கள் 6.
ஆகையால் 7 என்றால்
7 என்றால் 7 சக்தி கன்னிமார்கள் 7.
ஆமாம் போட்டிருக்குறான்.
அடியே ஆயா கன்னிமார்கள் 7.
ஆமா.
ஆகையால் 8 என்றால்?
8 என்றால் 8 திக்குகள் 8.
திக்குகள் 8.
ஆமா.
9 என்றால்?
9 என்றால் நவ கிரகங்கள் 9.
நவ கிரகங்கள் 9.
ஆமா.
ஆகையால் 10 என்றால்?
10 என்றால் தென்னலிங்க ராவணனுக்கு சிரம் 10ன்னு சொல்லலாம். உனது அண்ணன் ஸ்ரீமந்த நாராயணன் இருக்கிறாரே, கண்ணன் பரந்தாமன், அவருக்கு அவதாரமே தசாவதாரம்.
ஏங்க கூட்டிட்டு போங்க, இதுக்கு மேல கதை வரட்டு.
வீட்டுல சோறு இருக்கிற ரூம்ல பார்த்து பூட்டு போட்டு.
என்ன எனக்கு காது கேட்கல. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. 10னா என்ன அர்த்தம்?
10ன்னா உனது அண்ணன் ஸ்ரீமந்த நாராயண கண்ணன் இருக்கிறாரே, அவருக்கு அவதாரமே 10 அவதாரம்.
இங்க வாங்க.
ஆ?